ரத்து செய்.
இடமாற்றத்தை ரத்து செய்.
ரத்து செய். இடமாற்றாதே.
சிறிதரன் இடமாற்றாதே.
தேவை, தேவை.
சிறிதரன் தேவை, தேவை.
ரத்து செய், ரத்து செய்.
இடமாற்றத்தை ரத்து செய்.
ரத்து செய்.
தேவை.
ரத்து செய், ரத்து செய். தேவை, தேவை.
சிறிதரன் தேவை.
தேவை, தேவை. தேவை, தேவை.
சிறிதரன் தேவை.
பட்டிருப்பு கல்வி வலயத்துக்கு
இடமாற்றம் வேண்டாம். இடமாற்றம் ரத்து செய்.
தேவை, தேவை.
சிறிதரன் வேண்டும். வேண்டும்.
அக்கறையாய் செயற்பட்ட, அக்கறையாய் செயற்பட்ட வேண்டும், வேண்டும்.
வேண்டும். வேண்டும்.
பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பாளருடைய முறைகேடான இடமாற்றத்துக்கு எதிராக ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுப்பதற்காக இந்த இடத்தில் கூடியிருக்கின்றோம். சிறந்த துடுப்பில் கல்வியை துரிதமாக வளர்ச்சியடை செய்த பட்டிருப்பு வலயத்திலே வளர்ச்சியடை செய்வதற்காக பல திட்டங்களை முன்னெடுத்திருந்த எங்களுடைய சிறந்த கல்வி பணிப்பாளர் சிவஞானம் ஸ்ரீதரன் சார் அவர்கள் எங்களுடைய வலயத்துக்காக வருகை தந்தவுடன் பல மாற்றங்கள் கல்வியிலே எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அவ்வாறான ஒரு கல்வி பணிப்பாளரை இப்பொழுது எங்களுடைய அரசியல் சார்ந்து முறைகேடான மாற்றம் ஒன்றினை ஏற்படுத்தியிருக்கின்றது இந்த கிழக்கு மாகாணம். ஆகவே கிழக்கு மாகாண ஆளுநர் அவர்களும் கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் அவர்களும் இந்த முறைகேடான மாற்றத்துக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து தொடர்ந்தும் எங்களுடைய கல்வி பணிப்பாளர் அவர்கள் எங்களுக்கு அவருடைய சேவையை வழங்க வேண்டும், அதற்காக தங்களுடைய நடவடிக்கைகளை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்தில் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம்.
பட்டிருப்பு கல்வி வளர்ச்சியில் ஒரு பங்களிப்பு செய்கிற ஒரு முக்கியமான ஆள். அந்த வகையில் பட்டிருப்பு கல்வி வலயம் சிறப்பாக உயர்ந்து வளர்ந்து வருகின்ற நேரத்தில் ஒரு சில ஆட்களின் செயற்பாட்டுக்காக மிகவும் தலைமைத்துவமாகவும் உன்னிப்பாகவும் நல்ல சிந்தனையோடு செயற்பட்டு வந்த எமது வலயக்கல்வி பணிப்பாளர் திரு எஸ் ஸ்ரீதரன் ஐயா அவர்களை திடீரென இடமாற்றம் செய்து விட்டார்கள். இது எங்களுக்கு மனவேதனையாக இருக்கிறது. ஏண்டா கல்வி வளர்ந்து கொண்டு வருகிற நேரத்தில் இவ்வாறு செய்யப்பட்டது எங்களால் பொறுக்க முடியாது. அதனால் நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இவருக்காக எங்கெல்லாம் செல்ல முடியுமோ அங்கெல்லாம் சென்று குரல் கொடுப்போம்.